வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை ஓபன் பண்ணி அந்த ஒரு நிமிஷத்திலேயே உங்க வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன உண்மை உங்க மனசுக்குள்ள எழுந்திருக்கும். நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனா ஏன் வாழ்க்கை இன்னும் சீரா இல்ல? எல்லாரும் முன்னேற மாதிரி தெரியுது, நான் மட்டும் அதே இடத்துல நிக்கிறேன் அப்படின்னு. இது பெரிய தோல்வி இல்லை நண்பர்களே. ஆனா இதை இப்போ உணராம விட்டா வரப்போகும் 2026 உங்களுக்கு மெதுவான நரகமா மாறும். நரகம் அப்படின்னா சுட்டெரிக்கும் தீயோ வேதனையோ மட்டும் கிடையாது. சாணக்கியர் சொல்றாரு, தினமும் ஒரே வாழ்க்கையை வாழ்ந்து தினமும் ஒரே வலியை அனுபவித்து நான் மாறவே முடியாதா மனசுக்குள்ள கேள்வி கேட்டு வாழ்றதே உண்மையான நரகம். 2026 அப்படிப்பட்ட ஒரு வருடம். அது உன்னை காப்பாற்றவும் செய்யும், இல்லைன்னா உன்னை முழுசா உடைக்கவும் செய்யும். அதுக்கு காரணம் லக் இல்லை, கவர்மெண்ட் இல்லை, ஃபேமிலி இல்லை. ஒரே காரணம் உங்க குணம். இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, 2026 வந்தா ஏதாவது மிரக்கல் நடக்கும், வாழ்க்கை தானா மாறிடும் என்று. சாணக்கியர் இதை ரொம்ப தெளிவா மறுக்கிறார். காலம் யாருக்கும் இரக்கம் காட்டாது. அது உன் உள்ள இருக்கிற குணங்களை பார்த்துதான் உன்னை மேல தூக்கும், இல்லனா கீழே தள்ளும். அதனாலதான் இந்த வீடியோ. இந்த 3 குணம் உங்க வாழ்க்கையில இல்லைன்னா 2026 உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மட்டும் இல்லை, அது தொடர்ச்சியான வேதனையாக மாறும். முதலாவது குணம் சுய கட்டுப்பாடு. இத சிம்பிளா சொல்லுறேன். உங்க மனசு சொல்ற எல்லாத்தையும் நீ கேட்டு நடக்கிறியா? இன்றைக்கு மூடு இல்லைன்னு வேலை ஸ்கிப் பண்றியா? கோபம் வந்ததும் வார்த்தைகளை த்ரோ பண்றியா? சோர்வு வந்ததும் கோலை போஸ்ட்போன் பண்றியா? அப்படின்னா 2026 உன்னை மன்னிக்காது. சாணக்கியர் சொல்றாரு, தன்னை கட்டுப்படுத்த முடியாதவன் எப்போதும் பிறரால் கட்டுப்படுத்தப்படுவான். ஆபீஸ்ல ஒரு வார்த்தை கண்ட்ரோல் பண்ணாததால ஜாப் போனவன், ரிலேஷன்ஷிப்ல ஈகோவால தனியா நின்றவன், இவங்க எல்லாரும் டேலண்ட் இல்லாதவங்க இல்ல, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாதவங்க. டே டு டே லைஃப்ல பாருங்க, ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் வேலையை விட்டு எடுக்கிறோம். ஒரு சின்ன இன்சல்ட் வந்ததும் நாள் முழுக்க அப்செட். ஒரு சின்ன ப்ளஷர் கிடைக்குதுன்னா லாங் டேர்ம் பெயினை மறந்துடுறோம். இப்படி வாழ்ற வாழ்க்கை 2026க்கு போதாது. அந்த வருடம் உங்க பழக்கங்களை மேக்னிஃபை பண்ணும். நல்ல பழக்கம் இருந்தா பெரிய வளர்ச்சி, கெட்ட பழக்கம் இருந்தா பெரிய வீழ்ச்சி. செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாதவன் 2026இல் தினமும் தன்னோட டிசிஷன்களாலவே காயப்படுவான். இரண்டாவது குணம் தெளிவான பொறுப்பு உணர்வு. இன்றைக்கு பலருக்கு வாழ்க்கை பிடிக்காததுக்கு ஒரே காரணம், எல்லாத்துக்கும் வேற யாரையாவது காரணம் சொல்ல பழகிட்டோம். பாஸ் காரணம், பேரண்ட்ஸ் காரணம், சிச்சுவேஷன் காரணம், டைம் சரியில்லை காரணம். சாணக்கியர் சொல்றாரு, என் வாழ்க்கைக்கு நான் தான் காரணம்னு சொல்லும் நாள்தான் மனிதன் உண்மையா வளர ஆரம்பிக்கிறான். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காதவன் எப்பொழுதும் குழந்தை மனநிலையிலேயே வாழ்வான். 2026ல ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாதவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஹெவியா இருக்கும். ஏன் தெரியுமா? அவன் எதிர்பார்ப்பான் யாரோ வந்து காப்பாத்தணும்னு. ஆனா வாழ்க்கை அப்படி வேலை செய்யாது. Loan problem, career confusion, relationship stress, எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் உண்டு.
நான் என்ன செய்ய போறேன் கேள்வி கேட்கும் தைரியம். அந்த கேள்வியை அவாய்ட் பண்றவன் 2026-ல் ஒவ்வொரு நாளும் பிளேம் கேம் விளையாடி உள்ளுக்குள்ள வெறுத்து போயிடுவான். டெய்லி எக்ஸாம்பிளை பாருங்க. டைம் இல்லைன்னு சொல்லுறவன் ஃபோனுக்கு 3 மணி நேரம் தருவான். ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு சொல்லுறவன் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரிப்பேர இல்லாம மிஸ் பண்ணுவான். இவங்கெல்லாம் அன்லக்கி இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி அவாய்ட் பண்றவங்க. 2026 இந்த எஸ்கேப்பை டாலரேட் பண்ணாது. அந்த வருடம் உன்னை கண்ணாடி முன்னாடி நிறுத்தி கேட்கும், உன் வாழ்க்கைக்கு நீ என்ன பண்ணின? மூன்றாவது குணம், வலி தாங்கும் மனநிலை. இதை ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். 2026-ல் மேல வரப்போகும் மனிதன் மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டான். ஆனா அவன் பெயினை ஓடி போக மாட்டான். இன்றைக்கு பெரும்பாலானோர் பெயின் வந்ததும் டிஸ்ட்ராக்ஷன் தேடுறாங்க. நெட்ஃபிளிக்ஸ், ஃபோன், ஃபுட், காசிப். பெயினை ஃபீல் பண்ணாத வரை குரோத் வராது. சாணக்கியர் சொல்றாரு, துன்பத்தை தவிர்க்க முயற்சி பண்றவன் அதே துன்பத்தை மீண்டும் மீண்டும் சந்திப்பான். ஜிம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. மசில் பெயின் இல்லாம மசில் க்ரோ ஆகாது. கெரியர்ல ரிஜெக்ஷன் இல்லாம கிளாரிட்டி வராது. ரிலேஷன்ஷிப்ல டிஸ்கம்ஃபர்ட் இல்லாம மெச்சூரிட்டி வராது. 2026-ல் பெயினை டீச்சரா அக்செப்ட் பண்றவன் ஸ்ட்ராங்கா மாறுவான். பெயினை எனிமியா நினைக்கிறவன் பிரேக் ஆகுவான். அதனால தான் இந்த வருடம் சிலருக்கு ஹெல் மாதிரி இருக்கும், சிலருக்கு ஹெவன் மாதிரி இருக்கும். சிச்சுவேஷன் ஒரே மாதிரி தான், மைண்ட் செட் மட்டும் வேற. இப்போ இந்த 3 குணங்களையும் உங்க வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பாருங்க. Self control, responsibility, pain tolerance. இதுல எது வீக்கா இருக்கு? அதை இப்போ சரி பண்ணலனா 2026 உங்களுக்கு சடன் டிசாஸ்டராக வராது. அது மெதுவா நாள்தோறும் உள்ளுக்குள்ள பேர்ன் பண்ணும். அதுதான் உண்மையான நரகம். நண்பர்களே, இப்போ ஒரு உண்மையை ரொம்ப தெளிவா சொல்லணும். இந்த 3 குணங்களும் யாருக்கும் பிறவியிலேயே முழுமையா கிடையாது. செல்ஃப் கண்ட்ரோல், ரெஸ்பான்சிபிலிட்டி, பெயினை தாங்கும் மனநிலை, இவையெல்லாம் பயிற்சியால் உருவாகும். ஆனா பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலான மக்கள் சேஞ்சுக்கு தயாரா இல்லை. ஏனென்றால் சேஞ்ச் பெயின்ஃபுல். 2026-ல் இந்த பெயினை அவாய்ட் பண்ண நினைப்பவன் தான் முதல் விழுவான். சேஞ்சை எம்ப்ரேஸ் பண்றவன் தான் மெதுவா உறுதியா மேல வருவான். செல்ஃப் கண்ட்ரோலை டெவலப் பண்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அது டெய்லி லைஃப்ல ஒரு சின்ன இல்லைன்னு சொல்றதுல இருந்து ஆரம்பிக்குது. அலாரம் அடிக்கும் போது இன்னும் 10 நிமிஷம் தூங்கலாம்னு மனசு சொன்னா இல்லைன்னு சொல்ற தைரியம். கோபம் வந்ததும் ரிப்ளை பண்ணணும்னு தோணும் போது அமைதியா இருப்பதற்கான வலிமை. இன்ஸ்டன்ட் பிளஷர் கிடைக்கும் போது லாங் டேர்ம் கோலை நினைவு கூர்ற மனநிலை. இந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் 2026-ல் உன்னை பெரிய மனிதனா மாற்றும். செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாத வாழ்க்கை அவுட்வர்டா ஃப்ரீயா தெரியலாம், ஆனா அது உள்ளுக்குள்ள அடிமைத்தனம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி பேசும்போது இது ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ட்ரூத். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு கம்ப்ளைண்ட் பண்ற ஒவ்வொரு நேரத்திலும் சாணக்கியர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதை மாற்ற நீ என்ன செய்தாய்? இந்த கேள்விக்கு பதில் இல்லாத வரை வாழ்க்கை ரிப்பீட் மோட்ல தான் போகும். 2026-ல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தவன் தன் தவறையும் தன் லிமிட்டேஷனையும் அக்செப்ட் பண்ணுவான். அக்செப்ட் பண்ணினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். ப்ளேம் பண்றவன் தான் ஸ்டக் ஆகுவான். டே டு டே லைஃப்ல இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம்? சிம்பிள். டைம் வேஸ்ட் ஆச்சுன்னா சுச்சுவேஷனை ப்ளேம் பண்ணாதே, உன் சாய்ஸாய் கொஸ்டின் பண்ணு. மணி ப்ராப்ளம் வந்தா சேலரியை மட்டும் ப்ளேம் பண்ணாதே, ஸ்பெண்டிங் ஹேபிட்டை பாரு. ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆச்சுன்னா எதிர் மனிதனை மட்டும் குறை சொல்லாதே, உன் பிஹேவியரை அப்சர்வ் பண்ணு. இந்த ஆனஸ்டி தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது பெயின்ஃபுல் தான். ஆனா 2026-ல இந்த பெயினை அக்செப்ட் பண்றவனுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். பெயின் டாலரன்ஸ் பத்தி இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும். பெயினை அவாய்ட் பண்ற வாழ்க்கை கம்ஃபர்ட்டா இருக்கும் போல தெரியும். ஆனா அந்த கம்ஃபர்ட் தான் மெதுவா உன்னை ஹாலோவாக்கிடும். சாணக்கியர் சொல்றாரு, வலி மனிதனை அழிக்க வரவில்லை, அவனை வடிவமைக்க தான் வருகிறது. 2026-ல் பெயின் வந்ததும் என்ன தப்பா நடக்குதுன்னு கேட்காதே, இது என்ன கற்றுக் கொடுக்குதுன்னு கேள். அந்த கேள்விதான் சஃபரிங்கை ஸ்ட்ரெங்தா மாற்றும். பலர் லோன்லினஸை பயப்படுவாங்க. 2026-ல் லோன்லினஸ் அன்அவாய்டபிள். சேஞ்ச் ஆக ஆரம்பிச்ச உடனே உங்க சர்க்கிள் மாறும். சில நண்பர்கள் பேசாம போவாங்க, சில உறவுகள் டிஸ்டன்ஸ் எடுக்கும். இது பனிஷ்மெண்ட் இல்ல, இது ஃபில்ட்ரேஷன். உன்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டிய மனிதர்களுக்கான ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது. இந்த லோன்லினஸை ஃபோன்ல டிஸ்ட்ராக்ஷன்ல மூடுறவன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுவான். அந்த சைலன்ஸை யூஸ் பண்றவன் கிளாரிட்டியை பெறுவான். 2026-ல் ஃபியர் கூட உன்னோட கான்ஸ்டன்ட் கம்பேனியன் மாதிரி இருக்கும். ஃபெயில் ஆகிடுவோமோ, ஜட்ஜ்மெண்ட் வரும் போல, ரெஸ்பெக்ட் போயிடுமோன்னு பயம். ஃபியர் போகவே போகாது. கரேஜ்னா ஃபியர் இல்லாத நிலை இல்லை. ஃபியர் இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கிறது தான் கரேஜ். சாணக்கியர் சொல்றாரு, பயத்தை டிஃபீட் பண்ண வேண்டியதில்லை, அதை லீட் பண்ண தெரிஞ்சா போதும். ஃபியரை இக்னோர் பண்ணி ஃபார்வர்ட் ஸ்டெப் எடுத்தவன் தான் 2026-ல் சர்வைவர். டிசிப்ளின் இந்த மூணையும் கனெக்ட் பண்ணும் க்ளூ. மோட்டிவேஷன் வந்தா நல்லது, வரலனா டிசிப்ளின் தான் உன்னை ரெஸ்கியூ பண்ணும். Same time wake up, same work slot, same effort. Boring routines தான் எக்ஸ்ட்ராடினரி ஃபியூச்சருக்கு ஃபவுண்டேஷன். 2026-ல் எக்ஸைட்மெண்ட் தேடுறவன் பர்ன் அவுட் ஆகுவான். ருட்டீன் பில்ட் பண்றவன் ஸ்டேபிளா க்ரோ ஆகுவான். இந்த இடத்துல ஒரு ஹார்ஷ் ட்ரூத், எல்லாரும் சேஞ்ச் ஆக மாட்டாங்க. இந்த வீடியோவை பார்க்கிற எல்லாரும் 2026-ல் ஸ்ட்ராங்கா மாற மாட்டாங்க. சிலர் இந்த வேர்ட்ஸை கூட என்டர்டெயின்மெண்ட்டா எடுத்துக்கிட்டு ஸ்கிப் பண்ணுவாங்க. ஆனா சிலர் இந்த ஒரு வீடியோவை டேர்னிங் பாயிண்டா எடுத்துக்குவாங்க. சாணக்கியர் சொல்றாரு, எல்லாருக்கும் அறிவுரை தேவையில்லை, சிலருக்கு மட்டுமே அது டெஸ்டினியா மாறும். இப்போ நீங்க உங்களையே ஒரு கடைசி கேள்வி கேளுங்க. 2026 வந்தப்போ நீங்க இன்னும் எக்ஸ்கியூசஸை கேரி பண்ண போறீங்களா? இல்ல இனி பெயின்ஃபுல்லா இருந்தாலும் டுமாரோ பவர்ஃபுல்லா மாறும் டிசிஷன் எடுக்க போறீங்களா?
இந்த 3 குணங்கள் இல்லைன்னா 2026 உனக்கு நரகம். ஆனா இந்த மூன்றையும் டெவலப் பண்ணினா அதே 2026 உனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வாக மாறும். நண்பர்களே, 2026 உன்னை பயமுறுத்த வரவில்லை. அது உன்னை எழுப்ப வருது. Self control, responsibility, pain tolerance, இந்த 3 குணங்களும் உன்னோட வாழ்க்கையில வந்தா எந்த வருடமும் உனக்கு நரகம் இல்லை. இன்றைக்கு ஒரு சின்ன டிசிஷன் எடுத்தா போதும், நான் மாறுவேன்னு. அந்த டிசிஷனுக்கு டெய்லி ஆக்ஷன் சேர்த்தா வாழ்க்கை தானா உன் பக்கம் திரும்பும். இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன அசைவு கூட உண்டாக்கி இருந்தா அதுவே வெற்றி. அந்த அசைவை ஆக்ஷனா மாத்துங்க. chanakya thanthiram tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்காக பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. ஏனெனில் அடுத்த வீடியோ இன்னும் ஆழமா, இன்னும் நேரடியாக உங்க வாழ்க்கையை நோக்கி பேசப்போகுது.